வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரசப்பொடி எப்படி தயாரிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வேணும் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். அதுக்கு ஜீரகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர், எந்த டம்ளர் நம்ம எடுக்கிறோமோ அந்த டம்ளர்லேயே வந்து அளந்துக்கலாம். ஜீரகம் ஒரு டம்ளர் போட்டு, ஜீரகம் ஒரு டம்ளர், கொத்தமல்லி ஒரு டம்ளர், அப்புறம் பருப்பு ஒரு டம்ளரு, வெந்தயம் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜீரகம் ஒரு டம்ளர் போட்டு இதை லைட்டாக வந்து வறுத்துக்கலாம். பொரியெல்லாம் விடக்கூடாது, சும்மா லைட்டாக வறுத்தாவே போதும். இப்போ இந்த டம்ளர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டம்ளருக்கு கொஞ்சம் கூட தான் வந்து பார்த்திங்கன்னா மிளகு போட்டிருக்கேன். மிளகு காரமாக இருக்கும், அதனால் இது எவ்வளோ வேணாலும் போட்டுக்கோங்க. நீங்கள் அரை டம்ளர் கூட போட்டுக்கலாம், இல்லை ஒரு டம்ளரும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வறுத்துக்கணும். இதையும் கொஞ்சம் சூடேறினா போதும், ரொம்பலாம் வறுக்க வேண்டியதில்லை. அடுத்தது துவரம்பருப்பு வந்து ஒரு டம்ளர் வந்து நான் போட்டுக்கிட்டேன். அதையும் வந்து பார்த்திங்கன்னா வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வறுத்துக்கணும், கருவக்கூடாது, ஆனால் வந்து நல்லா வறுத்துக்கணும். அப்போ தான் வந்து மிக்சியில் நல்லா அரைப்படும். கொத்தமல்லி வந்து ஒரு டம்ளர், 1.5 டம்ளர் போட்டுக்கலாம் கொத்தமல்லி. இது சும்மா லைட்டாக வறுத்தாவே போதும், ஏன்னா கருகிடும். கொத்தமல்லி வந்து வறுத்தாச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா இதிலே கொட்டிக்கலாம். இப்போ வந்து வெந்தயம் வந்து போட போகிறோம். இப்போ வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் வந்து நல்லா செவக்க வறுத்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் கலர் வந்ததே எடுத்துடணும், இல்லைன்னா கருவி போயிடும் அதுவும். இப்போ இதையும் வந்து கொட்டிக்கலாம் அதில். இது ஆற வச்சு அப்படியே மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதுதான். நீங்கள் இதில் வரமிளகாயும் ஒரு வரமிளகாய் வந்து ஒரு 10 மிளகாய், கருவேப்பிலையும் போட்டு அரைச்சிக்கோங்க. ஏன்னா ரெண்டுமே நெட்டில் மிளகாய் தூள் தான் நான் போட போகிறேன். அது ரெண்டும் போட்டது நல்லாயிருக்கும். வரமிளகாய் கொஞ்சம் கருவேப்பிலை உப்பு வந்து போட்டுக்கோங்க. நான் வரமிளகாயும் கருவேப்பிலையும் போடலை, உப்பு போட்டிருக்கேன். போட்டு இதை அரைக்க வேண்டியதுதான். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு கலந்துக்கலாம். கலந்துட்டு ஒரு சுற்று சுற்று விட்டுக்கலாம். இப்படி தாங்க இருக்கும் ரசப்பொடி. இதை வந்து ரசம் வைக்கும் போது நம்ம ஒரு ஸ்பூன் இதில் போட்டு ரசம் வச்சுக்கலாம். ஏற்கனவே ரசம் வைக்கிற வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன், எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, 2 பல்லு பூண்டு, 2 தக்காளி, கொஞ்சமாக புளி, சின்ன சைஸ் புளி போட்டு கரைச்சி விட்டு உடனே வந்து ஒரு 5 நிமிஷத்தில் ரசம் வச்சிடலாங்க. நன்றி, வணக்கம்.